ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 45 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, இம்பார்ட்டண்டான video இது. இது நிறைய பேருக்கு share பண்ணுறேன். அதாவது விழிப்புணர்வு, அதாவது கேர்ள்ஸ் awareness, அவங்களுக்காக விழிப்புணர்வு video தான். ஏன் வந்து இது சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த கோவையில் வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி, விமான நிலையத்துக்கு பின்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட், சரிங்களா? மதுரையை சேர்ந்த ஒரு பொண்ணு கோவையில் காலேஜில் படிச்சுட்டு வராங்க, ஃபஸ்ட் இயர். அவங்க ஒரு பையனோட, ஆண் நண்பரோட தொடர்பு வச்சு ரெண்டு பேரும் மீட்டிங்குன்ற ஒரு விஷயத்துக்காக ஏர்போர்ட்டுக்கு, விமான நிலையத்துக்கு பின்னாடி பிருந்தாவனம்ன்ற ஒரு ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, காரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே 3 பேர் வந்து, அதாவது அவங்கள வந்து அந்த பையனை தரமாரியாக தாக்கிட்டு 27 தையல் அந்த பையனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. தரமாரியாக தாக்கிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு ரேப் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. தென் sexual அசால்ட், தென் வந்து sexual அப்யூஸ், சொல்லவே முடியல, பாலியல் வன்கொடுமை, பாலியல் கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப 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 கொடுமையான ஒரு விஷயம். பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணுங்க. போகிற ஒருத்தவங்களோட, ஒரு காதலர்களாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு இருட்டான ஏரியாவுக்கு போகும்போது கண்டிப்பாக ஆள் உள்ள ஏரியாவில் போயிருந்தால் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி ஒரு ஆண் நண்பரோட போயுமே அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த ஆண் நண்பரை தரமாரியாக தாக்கிட்டு இறந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப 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 கொடூரமான ஒரு விஷயம். மதுரையை சேர்ந்த அந்த பொண்ணு ஃபஸ்ட் இயர் தான் படிக்குது. அந்த பொண்ணு இன்ஸ்டாவில் ஆட்டோ மொபைல் யூஸ் பண்ணுற அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அந்த பையன் வந்து ரெண்டு பேருக்கும் தொடர்பு வந்து ரெண்டு பேரும் வந்து காலேஜ் மூலிமா போயிருக்காங்க அந்த இடத்துக்கு. அந்த இடம் போகும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா காதலர்கள் நிறைய வந்து இந்த டேட்டிங் ஆப் மூலயமா போகிற ஒரு இடம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, பெண்களை அழைச்சிட்டு போகிறதுன்ட்டு. இந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. பெண்களே ரொம்ப உஷாராக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. தயவு செய்து பாதுகாப்பாக இருக்கணும், சேஃப்டி ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணை வந்து கொடூரமாக தாக்கியிருக்காங்க 3 பேர் வந்து. அவங்க வந்து வந்து மது பாட்டில் வச்சுருக்காங்க, போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆனவங்க, வெப்பன்ஸ் நிறைய ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப கொடுமையாக இருக்குது. அங்கே ஏர்போர்ட்டில் சிசிடிவி கேமரா இருக்குது. நிறைய விஷயம் சிசிடிவி கேமரா மூலியமாகவும் தனிப்படை அமைச்சு 7 தனிப்படை காவலர்கள் அமைச்சு குழுப்படை அமைச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிக்கும் போது சந்திரசேகரன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தாக்கப்பட்டிருக்காரு. அவரை வந்து இந்த வெப்பன்ஸெல்லாம் தாக்கியிருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருந்துமே வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுட்டிருக்காங்க. முழங்காலில் சுட்டு தான் பிடிச்சிருக்காங்க. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்க. ஹாஸ்பிட்டலில் இப்போ 2 பேர் இருக்காங்க. அந்த பையன் 27 தையல். அந்த பொண்ணோட நிலைமையை வச்சு பாருங்க, சொல்லவே முடியல. பாதி வந்து பார்த்திங்கன்னா ஆடைகளே இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான நிலைமையில் அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க. வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஒரு ப்ரைவேசின்றது வந்து தேவை தான். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெலாம் வந்து என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எல்லாம் வந்து பிளான் பண்ணி முக்கியமாக நம்ம வந்து பெண்களே ரொம்ப உஷாராக இருங்க. கேர்ள்ஸ் awareness, விழிப்புணர்வுன்றது தேவை. இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, இந்த நியூஸ் சண்டே நடந்தது, லேட்டஸ்ட்டாக எல்லோருக்கும் பரவிட்டுருக்கு. என்னோடய ஆடியன்ஸ் அவங்களுக்கும் இந்த பதிவு வந்து ரீச் ஆகணும். எல்லோரும் உஷாராக இருக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்புன்றது குறைவாக இருக்குது தமிழ்நாட்டில், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துருக்கு. இதுக்கு மெயின் காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள் தான் மெயின் ரீசன். சரக்கு, மது பாட்டில்கள் கையில் வச்சுருக்காங்க, இந்த வெப்பன்ஸ் ஆயுதங்கள்லாம் கையில் வச்சுருக்காங்க. இதுதான் மெயின் ரீசன். கட்டிட தொழிலாளின்னு சொல்கிறாங்க. அவங்கள பிடிச்சிட்டாங்க. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்க. ஒவ்வொரு விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இந்த நியூஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப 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 கொடூரமான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது கட்டிட தொழிலாளின்றாங்க. இவங்க வந்து கார்த்திக் என்ற காளீஸ்வரர், குணா என்ற தவசி, சதீஷ் என்ற கருப்பசாமி, இந்த 3 பேர் தான். வெள்ளையடி கிணறு என்ற பட்டத்தி அரிசி அம்மன் அந்த கோவிலை தான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் 8:30 மணிக்கு இந்த சந்திரசேகர் என்றவரை வந்து தாக்கியிருக்காங்க. அதாவது அந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா சீப்பு, துப்பட்டா, ஆடைகள் எல்லாமே இருந்திருக்கு. பெண்களுடைய ஆடைகள் எல்லாமே. ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு விஷயங்க. சிவகங்கையை சேர்ந்தவர்கள்ன்றாங்க. கண்டுபிடிச்சி அந்த முழங்காலில் சுட்டு இவங்களை வந்து தாக்கியிருக்காங்க.
கட்டிட தொழிலாளி அது அதை விட கொடூரமான ஒரு விஷயங்க. இந்த மாதிரி ரீசனுக்கு வந்து இந்த பாட்டில் வந்து கையில் வச்சுருக்காங்க இல்லையா, அது எந்த பாரில் வாங்கினது, எந்த நம்பரில் வாங்கினது எல்லாமே வந்து காவலர்கள் வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி சரமாரியாக தாக்கும்போது சந்திரசேகர்ன்ற போலீஸையும் தாக்கியிருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஷூட் பண்ணி முழங்காலே 3 பேருக்கும் ஷூட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த போலீஸ் வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்து அவங்க வந்து வெப்பன்ஸ்லாம் வச்சு எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வந்து காலில் சுடக்கூடாது, நெத்தியில் ஷூட் பண்ணிட்டு செத்துன்னு பொட்டுன்னு போயிடணும் 3 பேருமே. எதுக்குன்ற ஒரு பெண்ணோட வந்து ஒரு ஆண் நண்பரோட தொடர்பு இருந்தாலும் அது அவங்களுக்குள்ளது. இப்படி சரமாரியாக தாக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து கொடூரமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஒவ்வொரு இந்த விழிப்புணர்வு video வந்து நிறைய கேர்ள்ஸ்க்கு ரீச் ஆகும். பாதுகாப்பாக இருங்க, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க எப்பயுமே, சரிங்களா? நிறைய பெண்கள் வந்து அவதிப்படுறாங்க உண்மையாக இல்லைங்களா? யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது. ஒரு ஆண் நண்பர்கள் கூட இருந்துமே இந்த மாதிரி சரமாரியாக தாக்கியிருக்காங்க. பாதுகாப்பாக இருங்க. இது ரொம்ப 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 உயிர் வந்து வேல்யூ இல்லைங்களா? இதுமாரி வந்து ஆடைகளே இல்லாமல் இந்த விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது. அவங்க பேரண்ட்ஸ் நமக்கே தாங்க முடியல. அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க, அந்த கேர்ள்ஸோட பேரண்ட்ஸ் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. கொடுமையாக இருக்குங்க, கொடுமையாக இருக்குது. தயவு செய்து இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும். தென் வந்து இந்த குடி போதையை வந்து அவங்க வெளியில் வரணும். ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து நிறுத்தணுங்க, நிப்பாட்டணும், பேன் பண்ணணும். நிறைய பிரச்சனைகள் இதில் தான் போய் முடியுது, உண்மையாக இல்லைங்களா? சொல்லவே முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. கேர்ள்ஸ் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. உங்களை பற்றி யோசி, திங்க போட்டு வருஷம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். தயவு செய்து பாதுகாப்பாக இருங்க, சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் போதும், எனக்கு அது போதுங்க. ஏன்னா சில விஷயத்த வந்து நேரடியாக பேசுறதுக்கு கூட நல்லா பயப்படுறாங்க எல்லாரும். இந்த பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு இந்த மாதிரி வெளியில் போயிட்டு ஒரு ஆண் நண்பரோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க வந்து காதலர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக பின்னாடி ஃப்யூச்சரில் ஆக போகலாம், யாராக இருந்தாலும் சரி, இருந்தாலும் அவங்க கூட இருக்கும்போதே சரமாரியாக தாக்கியிருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருங்க தயவுசெய்து. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். Bye bye, see you later guys. ரொம்ப சேடாக இருக்குது இந்த நியூஸை கேட்டதும்.
என்னோடய பதிவை பார்த்துட்டு நிறைய பேருக்கு share பண்ணிவிடுங்க. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவை பார்த்துட்டு வேர்ல்டில் இருக்க எல்லா கேர்ள்ஸும் நல்லா பாதுகாப்பாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். தயவு செய்து, ஓகேங்களா? ரொம்ப சேடாக வருத்தமாக இருக்கும். சி காய்ஸ், உங்கள் சுகன்யா.